அம்மாடியோவ் டைட்டில் வின்னரில் நடந்த முறைகேடு, கண்டுகொள்ளாமல் இருந்த kamalhaasan. என்ன ஆண்டவரே இது! தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான நிகழ்ச்சிக்கு ஏராளமான ரசிகர்கள் உள்ளனர். கடந்த வாரம் இந்த நிகழ்ச்சி முடிவுக்கு வந்தது. biggboss முதல் சீசனிலிருந்தே களை கட்டும் இந்த நிகழ்ச்சியின் 7வது சீசன் கடந்த அக்டோபர் மாதம் தொடங்கியது. மொத்தம் 100 நாட்கள் நடந்த இந்த நிகழ்ச்சியில் பிரதீப் ஆண்டனிக்கு ரெட் கார்டு, தானாக வெளியேறிய பாவா செல்லத்துரை போக மற்றவர்கள் எவிக்ட் செய்யப்பட்டனர். இந்த நிலையில் கடந்த வாரம் நடந்த கிராண்ட் ஃபைனலில் விஜய் அர்ச்சனா வெற்றி பெற்றார். அந்த வெற்றி தொடர்பாக பல தகவல் வந்த வண்ணம் உள்ளன. இந்த போட்டி தொடங்கியதிலிருந்து ஒருவருக்கொருவர் சண்டை போட்டுக்கொண்டும் மற்றொருவருடன் பேசாமலும் மக்கள் யாருக்கு ஆதரவு கொடுக்கிறார்களோ அவர்களின் பக்கம் செல்வது போன்ற செயல்களில் ஈடுபட்டு வந்தனர். kamalhaasan ஐ கோந்து தொகுத்து வருகிறது. பொழுதுபோக்கு நிகழ்ச்சியாக இருந்த biggboss தற்பொழுது ஒளிபரப்புவது எல்லாம் குழந்தைகளுக்கு மாறாக உள்ளது என்றும் அதனை நிறுத்திக் கொள்ள வேண்டும், இல்லையென்றால் அந்த biggboss நடக்கும் இடத்தை முற்றுகையிடுவதாக தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் வேல்முருகன் கூறினார். இப்படி பல எதிர்ப்புகளை தாண்டி கடந்த வாரம் ஃபைனல் நடந்து போட்டியாளருக்கு பரிசு பொருட்கள் அனைத்தும் கொடுக்கப்பட்டது. இதுவரை இல்லாத சீசன்களில் நடந்து முடிந்த சீசனில் போட்டியாளர் வெற்றி பெற்றது அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்தது. அந்த ஒரு போட்டியாளர் தான் வெற்றி பெறுவார் என்று நினைத்த போது அவருக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியில் அனுப்பியது. இதனால் வைல்டு கார்டு மூலம் உள்ளே வந்தவர் அர்ச்சனா. இவர் முதல் வாரத்தில் இருந்தே மக்களிடத்தில் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ள அழுது கொண்டே இருந்ததால் சக போட்டியாளரான மாயா, பூர்ணிமா உள்ளிட்டோர் கிண்டல் அடித்து வந்தனர். இதனால் அர்ச்சனா தன்னை புள்ளி வைத்து பேசுவதாக குற்றம் சாட்டினார். தற்போது அவருடைய ரசிகர்களும் மாயாவுடன் இருந்து குழுவை புள்ளி கேங் என்றே அழைத்து வந்தனர். அர்ச்சனா ஆரம்பத்தில் இருந்து தன்னை வெளிப்படுத்தி கொண்டு இருக்க பிரதீப் ஆண்டனிக்கு ரெட் கார்டு கொடுத்த போது தட்டி கேட்டார். அதிலிருந்து அர்ச்சனாவுக்கு ஆதரவு பெருகியது. அர்ச்சனா மீது சக போட்டியாளர்கள் குற்றம் சுமத்தி வந்தனர். kamalhaasanும் கண்டித்தார். இருப்பினும் மக்களிடத்தில் ஆதரவு குறைந்த பாடில்லை. மாயாவுக்கு கமல் உறுதுணையாக இருந்ததால் அவர்தான் வெற்றியாளர் என்று தீர்மானிக்க தொடங்கினர் நிகழ்ச்சியை ரிவ்யூ செய்பவர்கள். ஆனால் மாறாக அர்ச்சனா வெற்றி பெற்றது ஆச்சரியமே. அவருக்கு பரிசு தொகையாக ஒரு கார், 50 லட்சம், ஒரு வீட்டு மனை என அவரது சம்பளத்தை சேர்த்து மொத்தம் 95 லட்சத்தை தனது வீட்டிற்கு எடுத்துச் சென்றார். இது அநியாயமான வெற்றி. பக்கா PR team இருந்தால் நிச்சயம் வெல்லலாம். biggboss விளம்பர போட்டி என்பதை அர்ச்சனா நிரூபித்துள்ளார் என சமூக வலைதளத்தில் பேசுபொருளாக மாறியுள்ளது. இந்த நிலையில் ஒவ்வொரு சீசனிலும் போட்டியாளர்கள் அந்த யுக்தியை தான் பயன்படுத்துகிறார்கள். அந்த வகையில் அர்ச்சனாவுக்கு முன்னணி நடிகர் ஒருவருடைய மகள்தான் உதவி செய்வதாக கூறப்படுகிறது.
இதன் மூலம் அவருக்கு லட்சக்கணக்கான தொகை வருமானமாக கிடைப்பதாக கூறப்படுகிறது. இதுவரை வைல்டு கார்டு மூலம் உள்ளே வந்தவர் வெற்றி பெற்றதாக அர்ச்சனாவை தவிர வேறு யாரும் இல்லை. அர்ச்சனா biggboss நிகழ்ச்சியில் கிடைத்த 15,40,000 ரூபாய் கிடைத்த தொகையை விட அந்த PR ஏஜென்ட்டுக்கு கொடுத்ததாக இணையத்தில் ஒரு தகவல் உலா வருகிறது. ஆனாலும் அவரது ரசிகர்கள் இது இல்லை என்று வாதம் செய்து வருகின்றனர். நேர்மையாக வெற்றி பெற்றதாக தெரிவித்து வருகின்றனர். இதெல்லாம் சக போட்டியாளர்கள் கண்டுகொள்ளாமல் வெளியில் வந்ததில் இருந்து இணையத்தில் சக போட்டியாளருடன் சண்டை போட்டு வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.